இப்போ மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்திங்க அப்படின்னா தன்னுடைய ரெண்டாவது நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்தை இவங்க யூஸ் பண்ணணும். அப்போ பூராட நட்சத்திரத்திற்கு உண்டான தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜம்புகேஸ்வரர். சிவ ஆலயங்களில் இருக்கக்கூடிய ஜம்புகேஸ்வரர். திருவானைக்காவல், திருச்சியில் திருவானைக்காவலில் ஜலகண்டேஸ்வரர், அகிலாண்ட நாயகி, ஜம்புகேஸ்வரர் அப்படிங்கிற தெய்வம் சிவன் ஆலயங்களில் தனியாகவே சன்னதியாகவே இருக்குது. அங்கே போய் கும்பிடலாம். இல்லைன்னா சிவபெருமானை தாராளமாக நம்ம கும்பிட்டுக்கலாம். ஏன்னா அவருடைய அவதாரம் தான் ஒவ்வொரு தெய்வங்களும், சரிங்களா? அப்போ பூராட நட்சத்திரத்துக்கு உண்டான சிம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசிறி, முரம், இந்த ரெண்டு சிம்பிளையும் நீங்கள் பயன்படுத்திட்டு வரும்போது உங்களுக்கு பண வரவுகள் நல்லாயிருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சின்னதாக விசிறி வாங்கி வச்சுக்கோங்க. அந்த விசிறி மேலே பணத்தை வைங்க, கண்டிப்பாக பணம் பெருகும். அதே மாதிரி அந்த பணம் தேவையில்லாத செலவுக்கு போகாது. நான் இப்போ சொல்கிறது எல்லாமே இந்த ரெண்டாவது நட்சத்திரத்தோட சிம்பிளில் நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண நமக்கு தேவையில்லாத அனாவசியமான செலவுகள் எல்லாமே நமக்கு வராது, சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா மூல நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சதய நட்சத்திரம். இந்த சதய நட்சத்திரத்தில் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் வெற்றி அடைவீங்க. இந்த சதய ந மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சதய நட்சத்திரக்காரங்களோடு இருக்கும்போது அவங்களுடைய லைஃப் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஏணிப்படியாக இருந்திருக்கும். அதை நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். இந்த சதய நட்சத்திரத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் என்னன்னா மிருத்யுஞ்சேஸ்வரர். எல்லாமே சிவன் தாங்க. அப்போ மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மிருத்யுஞ்சேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வரணும். அடுத்தது சதய நட்சத்திரத்திற்குண்டான சிம்பிள்ஸ் அப்படின்னா பூங்கொத்து, பூச்செண்டு கொடுக்குறோம் இல்லைங்களா, அந்த பூங்கொத்து வாங்கி நம்ம அலுவலகத்தில் ஒரு இதில் போட்டு நம்ம வச்சுக்கலாம். முன்னாடி நம்ம யூஸ் பண்ணலாம், நம்ம வீட்டில் நம்ம வச்சுக்கலாம். அந்த சிம்பிள் போட்டு நம்மளுடைய அலுவலகத்துக்கு நம்ம பயன்படுத்தலாம். அடுத்தது வட்ட வடிவம், ரவுண்டு. இப்போ ஒரு இது போடுறோம் அப்படின்னா இந்த பூ இந்த ரவுண்டு போட்டு அதுக்குள்ளே இந்த பூங்கொத்து இருக்கிற மாதிரி நம்ம சிம்பிள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம போடும்போது நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்கிறதா இருந்தாலும் வெற்றி அடைவீங்க. நம்ம ஒரு வேலைக்கு போகிறோமா, நம்ம ஒரு ஒரு சின்ன ஒரு பூங்கொத்து மாதிரி நம்ம கையில் கொண்டு போய் நம்ம பையில் வச்சுக்கலாம், நம்ம ஜெயிச்சுட்டு வந்துடலாம். இல்லை ரவுண்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருளை நாம் யூஸ் பண்ணிகிட்டே வந்தோன்னா, இப்போ ரவுண்ட் ஷேப்புனா வளையல், நம்ம வளையல் போட்டுக்கலாம். அதுக்காக ஜென்ஸ் எல்லாம் போட முடியாது, அவங்க காப்பு போட்டுக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் நம்ம போ பயன்படுத்தும் போது கண்டிப்பாக நம்ம வெற்றி அடைவோம், சரிங்களா?